எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருட்கருணையால் இன்றைய நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்க இருப்பவர் பூசலார் நாயனார். பூசலார் நாயனார் என்பவர் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் 63 நாயன்மார்களில் ஒருவராவார். தொண்டை நாட்டில் திருநின்றவூரில் மறையவர் குலத்தில் தோன்றியவர் பூசலார் என்னும் பெருந்தகையார். இவர் சிவனடியாராகிய அன்பர்களுக்கு ஏற்ற பணி செய்தலே பிறவிப்பயன் எனக் கொண்டு பொருள் தேடி அடியார்களுக்கு அமுதளித்து வந்தார். சிவபெருமானுக்கு திருக்கோயில் அமைத்து பணி செய்வதற்கு விரும்பிய இவர் தம்மிடத்தில் பொருள் ஏதும் இல்லாததால் அதற்குரிய பொருளை வருந்தி தேடியும் அதனை பெற இயலாதவராக இருந்தார். இந்த நிலையில் தன் மனதிற்குள்ளேயே சிவபெருமானுக்கு திருக்கோயில் கட்டுவதற்கு எண்ணினார். மனதிற்குள் சிறிது சிறிதாக பெரும் பொருள் சேர்த்து திருப்பணிக்கு வேண்டிய கல், மரம் முதலிய சாதனங்களையும் பணி செய்வதற்குரிய தச்சர் முதலிய பணியாளர்களையும் கூட மனதிற்குள்ளேயே தேடிக்கொண்டார். நல்ல நாள் பார்த்து திருக்கோயில் பணியை தன் மனதுக்குள்ளேயே தொடங்கி இரவும் பகலும் துயிலாமல் அடிப்படை முதல் விமானம் வரை சிகரமும் அமைத்து அதன் மேல் தூபியும் வைத்து சுதை வேலைகள் அனைத்தும் முடித்து அந்த கோயிலுக்குள்ளேயே கிணறு, திருக்குளம், மதில் ஆகிய எல்லாம் வகுத்தமைத்து இவ்வாறு தன் மனதிற்குள்ளேயே உருவாகிய திருக்கோயிலில் கருவறையில் சிவபெருமானை எழுந்தருளச் செய்வதற்கேற்ற ஒரு நல்ல நாளும் வேளையும் பார்த்து கும்பாபிஷேகத்திற்கு நேரமும் குறித்து விடுகிறார். இவரது திருப்பணி இவ்வாறு நிகழ்ந்து கொண்டிருக்கும் வேளையில் காடவர்கோனாகிய வேந்தர் பெருமான் காஞ்சி நகரத்தில் பெரும் பொருட்செலவில் இறைவனுக்கு கோயில் அமைத்து அத்திருக்கோயிலுக்கு பூசலார் நாயனார் வகுத்த அதே நாளில் கும்பாபிஷேகம் செய்வதற்கு நாள் குறித்தார். பூசலார் நாயனாரின் அன்பின் திறத்தை இந்த உலகத்தாருக்கு விளக்கம் செய்வதற்காக திருவுளம் கொண்ட சிவபெருமான் கும்பாபிஷேகத்திற்கு முதல் நாள் இரவு காடவர் கோமான் கனவில் எழுந்தருளி நின்ற ஊர் பூசல் அன்பன் நெடிது நாள் நினைந்து கட்டிய ஆலயத்திற்கு நாளை நாம் செல்ல இருக்கிறோம்.
நீ இங்கு கட்டிய ஆலயத்தில் நாளைய தினத்தில் கும்பாபிஷேகம் வைத்து கொள்ளாது பின்னர் மற்றொரு நாளில் கும்பாபிஷேகம் வைத்துக் கொள்வாயாக என்று பணித்தருளி மறைந்தருளினார். உடனே துயில் உணர்ந்து எழுந்த மன்னன் இறைவன் பணித்தருளிய ஆணையை ஏற்று தனது கோயில் கும்பாபிஷேக தேதியை மாற்றம் செய்துவிட்டு பூசலார் நாயனார் அமைத்த கோயிலை காண விரும்பி திருநின்றவூரை அடைந்தான். அங்கு பூசலார் அமைத்த கோயில் எங்கே இருக்கிறது என்று கேட்க, அதனை கேட்ட நின்றவூர் மக்கள் பூசலார் இவ்வூரில் கோயில் எதுவும் கட்டவில்லையே என்று தெரிவிக்கின்றனர். மன்னன் அந்த ஊர் மறையவர்களை அழைத்து பூசலார் என்பவர் யார் என்று கேட்டறிந்து ஆசில் வேதியராகிய அவர் இருக்குமிடத்திற்கு தானே சென்று அவரை வணங்கி, தேவரீர் அமைத்த திருக்கோயில் யாது என்று கேட்டு அந்த கோயிலில் சிவபெருமானை எழுந்தருளச் செய்யும் அந்த திருநாள் இன்றுதானே என்று தெரிவித்து உம்மை கண்டு பணிதற்காக வந்தேன் என்று கூறுகிறார். உடனே பூசலார் அரசன் சொல்வதைக் கேட்டு, இறைவன் என்னையும் பொருளாக அருள் செய்தாராகின் அந்த கோயிலின் பெருமை எத்தகையது என்று தமக்குள்ளேயே சிந்தித்து தன் மனத்தால் முயன்று செய்த திருக்கோயிலின் அமைப்பினை மன்னனுக்கு விளங்க எடுத்துரைத்தார். அரசன் அதிசயத்து போய் பூசலாரை நிலமுற்ற தாழ்ந்து வணங்கி தனது நகருக்கு திரும்பிச் சென்று விடுகிறான். பின்னர் பூசலார் நாயனார் தான் கட்டிய மணக்கோயிலில் குறித்த நாளில் சிவபெருமானை பிரதிஷ்டை செய்து பூசனைகள் எல்லாம் பெரும் சிறப்புடன் பல நாட்கள் பேணிச் செய்திருந்து சிவபெருமானின் திருவடி நிழலை அடைந்தார். இறைவன் மகிழ்ந்து உறைவதற்கான கோயில்களை அமைத்தல் சிறந்த சிவப்பணியாகும். பெரும் செல்வம் கொண்டு அமைக்கும் கற்றளியை விட பெருகிய அன்பினோடும் நினைப்பினால் எடுக்கும் ஆலயம் சிவபெருமானுக்கு மிகச் சிறந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. ஐப்பசி மாதம் அனுட்டம் நட்சத்திரத்தில் கொண்டாடப்படும் பூசலார் நாயனாரின் குருபூசையில் கலந்து கொண்டு மன்னிய சீர் மறைநாவன் நின்றவூர் பூசல் வரைவளையான் மாணிக்கும் நேசனுக்கும் அடியேன் என்னும் திருத்தொண்டர் தொகையின் திருவடிகளை வணங்கி வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெற்று இன்புற்றிருப்போமாக. மீண்டும் மற்றுமொரு நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது குறைவில்லா அன்புடன் Kothamangalam Lena.